தென்காசி மாவட்டத்தில் செவ்வாய்க்கிழமை தோறும் நடைபெறும் பாம்புகோவில் ஆட்டுச்சந்தைக்கு வந்திருக்கோம். வாங்க விலை நிலத்தை தெரிஞ்சுக்கிடலாம். மார்கழி ஒன்றும் பிறந்துருச்சுங்க, கடும் குளிரும் இருக்கு. குளிர்லையும் சந்தை ஆரம்பிச்சிருச்சுங்க. அண்ணே, நல்ல ஒரு 6 பல்லு கன்னி ஆடு, 2 குட்டியோட ஆயிருக்கிய. எவ்வளோ சொல்லி எப்படி வாங்கிங்க?
15,000 சொன்னோம், 12,000 வித்துருக்குண்ணே.
எவ்வளோக்கு?
12,000.
12,000.
ரெண்டு கிடாமரி.
பரவாயில்லையே.
ரெண்டு கிடாமரியோட வித்துருக்கு.
ஐயோ தங்கம் மேப்பனா.
அண்ணாச்சி தான் யோகா அடிச்சிருக்க.
நல்லா பால் சரம் நல்லா இருக்கும் போலயே.
அவன் பால் சரமான ஆடுறான்.
எங்க கண்ணு ஆனா கண்ணில கட்டா ரகம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
ஆமாம், செங்கன்னி ஆடு.
செங்கண்ணி ரெண்டாவது காக்கடா மட்டும் பெருசா போட்டா செம்மையா இருக்கும்.
ஆமாம்,
ரெண்டும் கடா குட்டினா யோகம் தான் அண்ணனுக்கு. கால் கணத்தை பாருங்களேன், பாலுக்காக தான் கால் கணம் வந்திருக்கு இல்லையா?
ஆமாம்,
குட்டி என்னைக்கு வாங்குறப்ப கால் கணத்தை தானே பார்க்கணும்.
ஆமாம். குட்டி அப்பதான் பருங்கோப்பான குட்டி ஆகும்.
நல்லா உரமா விழுகும்.
ஆமாம், அண்ணாச்சிக்கு.
அவருக்கு யோகம் தான் இன்னைக்கு. நல்லா ரெட்டை குறுக்கு.
ஆமாம், கொள்ளைய கடிச்சிடும்.
சரியா சரியா சரி. அவன் எந்த ஊருக்கு போகுது?
சீல்தூர் போதுனே.
ஸ்ரீவில்லிபுத்தூர். பாய் பாய் இந்தாங்க பாய், பாய் இந்தாங்க பாய், பாய் இந்தாங்க
பேசுங்க, கேட்கறது பதில் சொல்லுங்க.
பாய். அருமையான குட்டி, நல்லா பார்க்க பாலிஷா இருக்கா, ரம்மியமா இருக்கா.
ஆமா, நல்லா இருக்கு, சூப்பர் குட்டி. ஆமா ஆமா, பிடிக்கும், யாருக்குனாலும் பிடிக்கும்.
பார்க்கணும் பிள்ளைகளுக்கு பிடிக்கும், எல்லாத்துக்கும். எவ்வளவு சொல்லி எப்படி வாங்கிங்க?
இது வந்து அவங்க 22,000 ரூபா சொன்னாங்க, நாங்க ஒரு 18க்கு முடிச்சிருக்கோம்.
இது அழகா இருக்கா, அதுக்கே கொடுக்கலாம் கூட.
ஆமா ஆமா, கொடுக்கலாம் அதுக்கு.
சரி சரி, நம்ம தான் ஒச்சம் இல்லாம இருக்கணும், அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, ஒச்சம் இல்லாம நல்லா இருக்கணும் குட்டி, அவ்வளோ.
என்ன பெருநாளைக்கு தானே?
ஆமா ஆமா, பெருநாளைக்கு
அப்புறம் இந்த ஒரு உங்கள்கிட்ட வளர்ந்தா மாதத்துக்கு எத்தனை கிலோ வெயிட் ஏத்துவீங்க வீட்டுல வளர்க்குறப்ப?
இப்போ ஒரு எப்படி மாசத்துக்கு ஒரு 2-2.5 கிலோ ஏத்தலாம்.
மாசத்துக்கு இது அடர் தீவனமா போட்டா மாதத்துக்கு 4 கிலோ ஏறுன்றாங்களே.
ஆமா, 5 மாசம் இருக்கு. 5 மாசம் இருக்கு. ஆமா, ஏறும் ஏறும்.
ஏறும்
நல்ல தீனமா போட்டா ஆமா ஏறும்.
அடர் தீவனம் கூடுதலாக கொடுப்பேன்.
ஆமா, அதுல ஏறும்.
அடர் தீவனம் வந்து
கழியாது செய்யாது, அந்த காரணம் தான்.
ஆமா ஆமா, அந்த மாதிரி கொடுப்போம்.
தானிய வகைகள் அது இதுன்ட்டு கொடுக்குது.
சரிங்க.
ஒரு கீரை ஒரு டைம் புல்லு.
புல்லு.
ஒரு டைம் புல்லு. ஆமா,
ஆமா, அவ்வளவுதான்.
இது அவங்க எந்த ஊருக்கு போயிருக்காங்க? இது கடையநல்லூர் தான்.
கடையநல்லூர், கடையநல்லூர் போகுது.
சரி சரி, ரெண்டுமே. சரி சரி சரி.
ஆமா, ரெண்டுமே கடையநல்லூர் தான்.
அண்ணே, கன்னியாடு வாங்குறதுக்கு என்னென்ன காரணம்?
உங்க சேனல் பார்த்துதான்
அப்படியா?
சேனலை பார்த்து வாங்குறோம்.
ரொம்ப நன்றிண்ணே, நன்றிண்ணே,
எல்லாம் யூடியூப்ல நீங்க போடுறதுனால பார்த்தா தனியாக வாங்குது.
சந்தோஷம். அண்ணே, கன்னியாடுகளை அதுக்காக வாங்க சொல்ல, பெருமைக்காக கிடையாது. மற்ற ஆடுகளை காட்டிலும் இதுல ஒரு சிறப்பு அம்சங்கள் இருக்கு, அவ்வளவுதான். அதிக விலை கொடுத்து யாரும் வாங்காதீங்க, அவ்வளவுதான்.
சரி,
நல்லா நேர்ல வந்து பார்த்து செஞ்சு உங்களை மாதிரி வாங்கணும், அதுதான் நான் விரும்புறேன்.
நாங்கள் சம்சாரி வளர்ப்பு தான், வியாபாரி இல்லை.
இல்ல நேர்ல வந்து வாங்குங்க சந்தோஷமா.
ஆ சரி, ஏமாத்துருவாங்க,
ஏன்னா ரொம்ப இடங்களை ஏமாத்துவாங்க, ரொம்ப நடக்குது. ஆனா நம்ம கண்குளிர பாக்குறோம், அதனாலதான்.
பார்த்து வாங்குறோம்.
சரிண்ணே சரிண்ணே. நம்ம ஃபேவரட்டான கன்னியாடுகள் வந்திருக்கு. நல்லா ரெட்டை புள்ள ஓலை ஒண்ணு ஓலை. அண்ணே எவ்வளவு சொல்லி எப்படிங்கண்ணே வாங்கினீங்க?
21 சொன்னாங்க, 18 முடிச்சிருக்கு.
ரெண்டும்
ஒன்று இது மட்டும் 21 சொல்லி 18 முடிச்சிருக்கு.
இது மட்டும் எவ்வளவு? இது ஒண்ணு வந்து 18,000.
ஆமாம், 18.
18,000க்கு என்ன ஸ்பெஷலா இருக்கு நம்ம கன்னியாட்டுல?
குட்டி நல்லா வளர்க்கும், அதான் ஆடு நீட்டு பக்கம் இருக்கலாம்.
நீட் போகான ஆடு.
நல்லா பால்ச்சேர் நல்லா இருக்குங்களே.
பால் நல்லா இருக்கும்.
பால்ச்சேர் ஒண்ணுக்கு அருமையா இருக்கு.
ஆமாம்,
நல்லா மடு இருக்கு, காம்பு நல்லா இருக்கு.
காம்பு நல்லா இருக்கு. ஆடு பார்க்கறது தெளிவாக இருக்கு. ஆடு நம்ம கொடுத்தாலுமே ஒரு ரேட்டு கொடுக்கலாம்.
எத்தனை பல்லு?
பல்
4 பல்லு பரவாயில்லண்ணே. நல்லா சிரட்ட மடுவு. இந்த ஆடு
இந்த ஆடு வந்து
ரெண்டுமே அங்கதான், ரெண்டுமே அங்க உள்ள.
இல்ல, இது எவ்வளவு எவ்வளவு சொல்லி எப்படி முடிஞ்சு?
இது 17 சொன்னாங்க, 15 ரூபாய்க்கு.
17 சொல்லி 15 ரூபாய்க்கு.
15,000க்கு எத்தனை பல்லு?
இது பல்லு 4 பல்லு தான்.
4 பல்லு தான்.
4 பல்லு தான்.
பரவாயில்லையா. இது நிறைச்சனையா?
ஏன் ஒரு வாரத்தில் எண்ணிடும்.
ஒரு வாரத்துக்கு ஈனிடும்.
அப்படியா? அது அது
அது நார்மலான சேனை. அது
அது ஒரு வாரத்துக்கு ஈனிடும்.
ஒரு வாரத்தில் எண்ணிடும். நிறமாக சேனை.
நாம நல்லா வயிறு இறங்கிருச்சுங்க.
வயிறு இறங்கியிருக்கு.
எப்படாலும் சொல்ல முடியாது. மடு வச்சிருச்சு என்னண்ணே?
மடு வச்சிருச்சு.
நல்லா சிரட்டை மடு தான், அதுவும் நல்லா இருக்கு.
ஒரு வாரத்தில் எண்ணிடும் கரெக்டாக.
ஆனா இந்த மடு தான் நல்லா இருக்கும் பால் காம்புக்கு. மடு இல்லை, ஆனா காம்பு பெருசு, பால் சனம் இருக்கு.
இது பூங்காம்பு.
பூகாம்பு. அதான் இது கொஞ்சம் பால் கம்மியா இருக்கும் அதை காட்டிலும்.
பூங்காம்பு பால் அதிகமாக இருக்கும். ஆமாம், இல்லை பால் அதிகமாக தான் இருக்கும். பால் அதிகமாக தான் இருக்கும்.
இருக்குமாண்ணே? பூகாம்புல இருக்குமா? இதை காட்டிலும் இருக்குமா?
வாங்க, பால் இருக்கு இருக்கு. குட்டி நல்லா தாராளமாக நல்லா வளர்க்கும்.
என்ன வளர்த்துறோம்.
நல்லா கண்ணியா 3 குட்டி படம் வளர்க்கும்.
ம், நமக்கு வந்து 2 குட்டி தான் தேவை.
ஆனா நம்ம வளர்ப்புல தான் இருக்கு.
2 குட்டி தான் தெளிவாக வளர்க்கும்.
அப்படியா? சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
சரி.
பாய், நல்லா கண்ணி கிட்டா வாங்கியிருக்கீங்க.
ஆ சொல்லுங்க. ஆமாம், வாங்கியிருக்கேன்.
என்ன ஃபங்க்ஷனுக்கு?
இது வந்து அக்கிக்கா கொடுக்கறது வாங்குவேன்.
அக்கியாக்கு பிரியாணிக்கு வந்து செம்பரியாணி நல்லா இருக்கும்.
இல்லை, வெள்ளாடு கொடுக்கலாம்.
கொடுக்கலாம், நல்லா இருக்குமா?
கொடுக்கலாம்.
டேஸ்ட் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி செய்யறது நல்லா இருக்கும்.
எவ்வளவு சொல்லி எப்படி முடிஞ்சுச்சு?
அது 30 ரூபா சொன்னாப்புல, 22 ரூபான்னு முடிச்சிருக்கு.
22.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஏங்க தோரணையா இருக்கான் பாருங்களேன்.
22 22.
சரியான டபுள் பாடி.
30 ரூபா சொல்லி 22.
22னா பரவாயில்லையே. 30 கிலோ கறி விழுகுமே. கூட தான் விழுகும்.
30, 32 வரை வரும்.
கூட தைரியமா விழுகும்.
ஆ, என்ன கடை, நல்ல கடை.
மண்டே 2 கிலோக்கு மேல, 3 கிலோ வந்துருமே.
ஆமாம், 4 பல்லு, 4 பல்லு கடை.
4 பல்லு, 4 பல்லு தானா?
நாலே பல்லு தான்.
ஆனா 6 பல்லு மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, நாலே பல்லு.
சரி சரி, நல்லா ஒண்ணு தரமா இருக்கு பாருங்களேன்.
ஆமாம், ஒட்டாங்காலம் மாதிரி பார்த்த மாதிரி இருக்கு.
வீட்டு வளப்பா இருக்கு. கயிறு போட்டிருக்காங்களே கழுத்துல.
ஆமாம் ஆமாம், வீட்டு வளர்ப்பு தான்.
கொட்டை லைட்டா இறங்கி இருக்கு.
ஆமாம். ஆ ஆமாம் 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 ஆமாம்.
ஆட்டோட விட்டுருக்காங்க எல்லாம். எந்த ஊர் கடாயா?
இது வந்து வடகரைக்கு போகுது.
வடகரைக்கு.
ஆமாம்.
எங்க வாங்கினா உங்க இந்த மாதிரி வாங்கினாங்க தரமா.
அப்படி.
பாய், நல்லா ஒரு நாட்டு செம்பரி குட்டி வாங்கி கடா வாங்கிருக்கீங்க.
ஆமாம்,
எவ்வளவு சொல்லி எம்பிட்டுக்கு வாங்கினீங்க?
17 ரூபா சொன்னாங்க, 15 ரூபான்னு முடிச்சிருக்கு.
15.
ஆமாம்
நல்லா மேய்ச்சல் முறை மாதிரி இருக்கு. எல்லாம் வீட்டு வளர்ப்பு மாதிரி இல்லை, நல்லா கொழுப்பு இல்லாம இருக்கு.
ஆமாம், கொழுப்பு இல்லாமல் இருக்குது, தனி கறி.
தனி கறி, கொம்பு உருவி விடலை, அவ்வளவுதான்.
ஆமாம் ஆமாம், வளர்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
பெருநாளுக்கா இல்ல இது பரிசா?
பெருநாளுக்கு தான், பெருநாளுக்கு நமக்கு 4 மாதம் இருக்குது, வளர்க்கறதுக்காக வாங்கியிருக்கோம்.
இந்த வருஷம் வந்து பெருநாள் சீக்கிரமே வந்துருச்சு.
ஆமாம் ஆமாம், ஒரு 15 நாள் முன்னாடி வரும்.
இது வந்து உங்களுக்கு வாங்கின சந்தோஷம் என்ன? கரெக்டா இருக்கா ரேட்டு?
ஆமாம், நல்லா இருக்குது கடை, நல்லா இருக்குது. கடைக்கு நல்ல விலை நார்மலாக சொல்லுதாங்க. ஆமாம், கேட்கறதுக்கு நல்லா இருக்கு.
பாவம் சேர்ந்து நல்லா இருக்கு.
ஆமாம், நான் பேச.
சரிங்க பாய்.
பாய், எங்க இருந்து வந்திருக்கீங்க?
கடையநல்லூர்.
கடையநல்லூர். பக்கத்து வேற சந்தைக்கு போகாம பாம்பு சந்தைக்கு வந்த காரணம்?
இது பக்கத்துல இருக்கா, அதனால வந்தோம்.
சரி சரி.
ஆமா ஆமா, பக்கத்துல இருக்கறனால.
பேர் போனவங்க.
ஆமா.
தங்கம் வாங்கினா கடையநல்லூர் போலாம், ஆடு வாங்கணும்னா பாம்பு சந்தைக்கு
சந்தைக்கு வரணும். ஆமா.
சரிங்க பாய். ஐயா, நல்ல ஒரு சென்னையான ஆடு வாங்கியிருக்கீங்க.
ஆமா.
நிற சென்னையா?
நிரசனை.
எவ்வளவு சொல்லி எப்படி முடிஞ்சுச்சு?
12,500.
12,500. பரவாயில்லையா? ஆறு பல்லு இருக்குமா?
ஆ, இருக்கும்.
நல்லா இருக்கு, ஒண்ணு இருக்கு, பியூர் கருப்பு. ஆனா காலில் மட்டும் வெள்ளை வந்துருச்சு.
ஆடு.
அதனாலதான். இது எத்தனை 5 மாதம் இருக்குமா ஜன?
5 மாசம்.
அவங்க சொன்ன விலை எவ்வளோயா?
அது அவங்க சொன்னது 14 சொன்னாங்க.
அவங்க சொன்ன விலை? ஏ, இப்ப நிறைய சென்னை ஆடு வாங்கினா நல்லா இருக்குமா? குட்டியோட ஆடு வாங்குறது நல்லதா, நிறைய சென்னை வாங்குறது நல்லதா?
நிரசனை வாங்க நல்லது.
ஆனா இல்ல, போக்குவரத்துல கொஞ்சம் பார்த்து கொண்டு போகணும்.
ஆமா.
அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல. பனி நேரமா இருக்கு. இந்த நேரம் தான் விலை குறைந்து வாங்கிட்டீங்களா?
ஆமா, நமக்கு வந்து.
சரிங்க. நல்லா மடு விரல இறங்கிருச்சு இல்லையா? பால் இருக்கு, நல்லா தான் இருக்கும். நல்லா சிரட்டை மடுவு தான். ஒண்ணு போல இருக்கு. அண்ணே, கருப்புசாமிக்கு கொடுக்குற மாதிரி சுத்த கருப்பா ஒரு கெடா, காக்கடா. எந்த கோயிலுக்கு போகுது?
இது கரடிமாட சாமி.
சரி சரி. எவ்வளவு சொல்லி எம்பிட்டுக்கு முடிஞ்சுச்சு?
முடிஞ்சோ.
14.
14.
சரி, ஒரே பேச்சு இல்ல, கோயிலுக்கு முடிச்சாச்சு.
ஆமா.
எத்தனை மாதமா இருக்கும் இது வயசு?
நமக்கு தெரியாது, நாங்களே புதுசு.
சரி, அப்புறம் வாங்கி வச்சது வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா.
தம்பி, முகம் காட்டாத தம்பி, ரெண்டு செம்பரி கடா வாங்கியிருக்கீங்க, எவ்வளவுயா?
25,000.
இருபத்தி 25.
அஞ்சு அஞ்சு.
அப்புறம் ஒரு 13, 12,000 ரூபா கிரையம் எழுதுது.
12,500.
அப்படியே இருக்கு இல்லையா? லாபம் கிடையாது, வளர்த்தாதான் காசு இருந்தோம்.
ஆமா.
ஒண்ணு போல இருக்கு. எத்தனை மாதம் குட்டியா இருக்கும்?
தெரியலையே.
தெரியலையா?
நான் எங்க அண்ணன் கூட தான் வந்தேன்.
சரி சரி, அவரு வாங்கினாரா? கொம்பு உரி விடல எவ்வளோயே? ஒட்டே உரி இருக்காங்கல்ல சாமி.
சொல்லுங்க சாமி.
ஒரு கருங்காக்கடா குட்டி, நல்லா கால் கணத்தோட வாங்கிருக்கீங்க. எவ்வளவு சொல்லி எம்பிட்டுக்கு முடிஞ்சுச்சு?
ஆமாம், இது 4,500ன்னு கொடுத்துருங்க சாமி.
4,500 கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
சரி சரி சரி. வாங்கினது யாரு?
வாங்கினது நம்ம மாப்பிள்ளை தான் வாங்கியிருக்கோம்.
சரி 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 சரி. இது என்ன எத்தனை மாதமா இருக்கும்?
இது ஒரு 2 மாதம் குட்டியாக இருக்கும்.
இந்த மாதிரி குட்டி. ஆனால் வளர்ப்பு நல்லா வளர்ப்பா இருக்கு, நல்லா ஷைனிங்கா இருக்கு, சாட்டை மாதிரி இருக்கு.
ஆ, நல்ல வளர்ப்பு. ஆமாம், உங்களுக்கு சுத்த கருப்பு.
சுத்த கருப்பு, கால் உரம் நல்லா இருக்கு.
ஆமாம்.
அந்த அதுக்காக வாங்கி கொடுக்கலாம்.
ஆ, Okay okay.
ரேட்டு ஓகே தானே? காதெல்லாம் பார்த்தீங்களா?
காயெல்லாம் எல்லாத்தையும் பார்த்தாச்சு.
சரி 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 சரி, நல்லா இருக்கு, அழகா இருக்கா.
ஆ,
அது பார்த்து தான் வாங்கணும். மழை நேரத்தில், பனி நேரத்தில்.
பார்த்து தான் வாங்கணும்.
சரி சரி, இப்போ கொடுக்குற போது சந்தோஷமா கொடுத்துடணும்.
ஆமாம் ஆமாம், சந்தோஷமாக கொடுத்துடணும். அதான் 100 200 கூட கொடுத்தாலும் நல்ல குட்டியாக இருக்கணும்.
அதே தான், காசு போனால் ரெண்டாவது கேட்டு வாங்கி சாப்பிட்டு போயிடலாம்.
கேட்டு வாங்கி சாப்பிட்டு.
பொருள் தெளிவாக கொடுக்கணும். சரி அண்ணாச்சி.
ஆமாம், கண்டிப்பாக.
தம்பி, நல்ல ஒரு செங்கன்னி ஆடு வாங்கியிருக்கீங்க.
அண்ணாச்சி வாங்க. ஆமா.
நல்லா குட்டை ரகம்.
ஆமா.
எவ்வளவு சொல்லி எப்படி முடிஞ்சு?
9 ரூபா சொன்னாங்க. 7 ரூபா முடிஞ்சு.
7 ரூபா.
ஆமா.
பல்லு சேர்ந்துருச்சா?
பல் சேர்ந்துடுது.
பல்லு சேர்ந்துருச்சு. நான் ஒரு ரெண்டு ஈத்து எடுக்கலாமா?
அங்க ஒரு ரெண்டு இதுக்கு அதான் ஒண்ணு இன்னும்.
வெள்ளாடு கடைசி முடி வரைக்கும் ஈனுங்க.
ஆமா.
கொம்பை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் எத்தனை பல்லுன்னு. பல்லோட திறந்து பார்க்க வேண்டாம்.
ஆமா, பல் சேர்ந்துடுது.
பல்லு சேர்ந்துருச்சு.
ஆமா.
எல்லாம் சிலையா?
ஆமா.
நல்லா. ஆனா மடுவே என்னடா?
இன்னும் இப்பதான் வச்சிருக்க மாடு.
வசூல் வச்சிருக்கு என்ன? நல்லா
2 மாசம் ஆகும்.
தீவனமே இல்லை போலயே, சரியா?
ஆமா, இது அங்க வறண்டு போய் கிடந்துரும் கிழக்கா. வாங்கியிருக்கோம் வளர்க்கறதுக்கு.
சரி, நல்லது நல்லது நல்லது. அண்ணாச்சி, வளர்ப்புக்கு ஏத்த ரெண்டு குட்டி, ஒரு 4 மாத குட்டியா இருக்குமா?
4 மாத குட்டி தான்.
4 மாத குட்டி. எவ்வளவு சொல்லி எப்படி வாங்குனீங்க?
அவங்க 14 ரூபா சொன்னாங்க. நாங்க 13 ரூபாய் கேட்டிருக்கோம்.
13 வாங்கியாச்சுல?
ஆமா.
ஓ, குட்டி ஒண்ணு சிறுசு ஒண்ணு பெருசுமா இருக்கு.
ஆமா, ஒண்ணு பெருசு ஒண்ணு சின்னது. ஒண்ணு பொட்டை குட்டி ஒண்ணு கிடாய்.
அப்படியா?
ஆமா.
எது பெட்டை?
இது பெட்டை, இது கிடாய்.
ஓ, சரி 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 சரி. பெட்டை சின்னதா இருக்கு.
ஆமா.
இப்ப இதுக்கு இது பழம் ஒர்த்து தானா? பழம் ஓகே தானா உங்களுக்கு?
வேலை ஓகே போய் தான் வாங்கிட்டு வந்துட்டோம்.
சரி சரி. அவங்க எந்த ஊரு?
நமக்கு அருளாச்சி. அருளாச்சி.
சரிங்க சரிங்க. சொல்றே, நல்லா கருத்த ஆடு.
ஆமா.
ரெண்டு குட்டிகளோட இருக்கு. ரெண்டு கடா குட்டியா பெட்டை குட்டியா?
ரெண்டு கடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி. பொட்டை குட்டி.
அப்படியா? பெட்டை ஒண்ணு கடா குட்டி ஒண்ணு.
ஆமா.
எவ்வளவு கிரையம்?
21 ரூபா சொன்னோம். 18,000க்கு வித்துருக்கோம்.
சந்தோஷம்.
ஆமா.
அந்த கருப்புக்கு தான் ரேட்டு என்ன?
ஆமா.
வேற ஒண்ணும் கிடையாது.
நல்ல ஆடு.
4 பல்லு இருக்குமா?
4 பல்லு ஆடு.
4 பல்லு.
ஆமா.
பால் சரம் எப்படிண்ணே?
பால் பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்லாம இருக்கு.
ஆமா.
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. காது வந்து மடங்கு காது என்ன?
ஆமா, யானைக்காதோட சேர்ந்து.
யானை காது.
ஆமா.
நல்லா இருக்கா? யானைக்காதுன்னா என்ன யானைக்காதுக்கும் பாலுக்கும் சம்மந்தம் இருக்கா?
அதுக்கு சம்மந்தம்
கிடையாது.
ஆடு தரம் தான்.
நம்ம வழக்கு வளர்ப்பு.
ஆமா.
நீங்க பாக்குற ஆடுகள் ஃபுல்லாமே கறிக்கடைக்காரர் மொத்தமா எடுத்துக்கிறாங்க. ஏதோ ஆர்டருங்களாங்க அடுத்த வாரத்துக்கு. அதனால சந்தையில பாத்தீங்கன்னா 6 பல்லு 6 பல்லுக்கு மேல உள்ள ஆடுகளை ஃபுல்லாமே எடுத்துட்டாங்க. இதுகளுக்குமே நல்லா தீவனம் வச்சு செஞ்சு வளர்த்தாங்கன்னா நல்லா ஒரு 2 ஈத்து, பெருசா சொல்ல முடியாது, 2 ஈத்து கிடைக்கும். இதெல்லாம் ஆட்டோட இறைச்சியே நல்ல ரேட்டு தான் போகுது, 800 ரூபா இந்த ஏரியால. இப்போ ஒவ்வொரு ஏரியால ஒவ்வொரு விலை ஏறிடும். கிடா குட்டியா போட்டாங்கன்னா 1000 ரூபான்னு சொல்லுவாங்க. இதுதான் ஆடுனா 800 ரூபாங்க. வளர்ப்புக்கு ஏற்ற மாதிரி 3 ஆடு வாங்கியிருக்கீங்க.
ஆமா.
என்ன வளர்ப்புக்கு தானே?
வளர்ப்புக்கு தான்.
எல்லாமே சென்னை இருக்கா?
இல்லை, செனை ஒன்றும் இல்லை.
ரெண்டுமே மூணுமே 4 பல்லு இருக்குமா?
ஆமா, 4 பல்லு. அதான் 3 2 பல்லுக்கு மேல, 2 பல்லு 4 பல்லு இந்த கணக்கு.
கிரையம் எவ்வளோ விழுகுது மூணு?
3 சேர்த்து 21 ரூபா.
20 ரூபான்னா பரவாயில்ல. ரெண்டாவது ஒரே ஆள்கிட்ட வாங்கினீங்களா?
ஒரே ஆள்கிட்ட தான் வாங்கணும்.
வேற ஒரு ஆள்னா கூட்டியிருப்பாங்க.
ஆமா ஆமா ஆமா.
கண்டிப்பா ஏன்னா ஒண்ணு போல இருக்கு.
தனியாக வாங்க.
ஆனா மேய்ச்சல் ஆடா இருக்கும் போல. கொஞ்சம்
மேய்ச்சல் ஆடு தான், மேய்ச்சல் ஆடு தான். நம்ம கொண்டு போய்
நல்லா தீவனம் மட்டும் ஏத்துனா போதும்.
ஆமா.
உலக தீவனம் அடை தீவனம்னு. ஏன்னா அவன் மார்கழி மாதத்துல கொஞ்சம் வாடி போன மாதிரி தான் இருக்கும்.
வாடி போகுது. ரெண்டு காணம் புண்ணு அந்த குட்டிகளுக்கு இதாயிருது, சுதாரிப்பு இருக்காது, குட்டி மேலேயே தான்.
உண்மைதான். கொஞ்சம் வெயில் வந்து நல்லா இருக்கும்.
ஆமா.
என்ன ஒரு 1000 ரூபா கூடும் ஆட்டுக்கு.
ஆமா. ஆமா.
பெரிய வித்தியாசமும் கிடையாது. ஆனா தெளிவா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
தெளிவுக்காக தான் காசு. சரியா? சரி.
சரி.
அண்ணே, செம்பரி குட்டியா கொண்டு வந்திருக்க?
ஆமாண்ணே.
பொட்டை குட்டியா கிடா குட்டி கலந்துருக்கா மயிலம்பாடியில?
ஆமாண்ணே, ஆமாண்ணே, ஆமாண்ணே.
ஏய், எத்தனை குட்டி இந்த மொத்தம் இருக்கு? எவ்வளோ கொண்டு வந்தீங்க?
24 குட்டி இருக்குண்ணே.
சரி, எத்தனை கொடுத்துருக்கீங்க?
இங்க அஞ்சு குட்டி வித்துருக்குண்ணே.
என்ன இழுவை கம்மியா இருக்கா?
ஆமாண்ணே, ரேட்டு கொஞ்சம் சௌரியமா தான் இருக்கு, இழுவை இல்லாம இருக்கு.
ஆமா, இல்லாதப்ப எல்லாரும் எனக்கு குட்டி வேணும் குட்டி வேணும்னு கேட்பாங்க. தை பிறந்தா ஒத்தப்பட்டு குட்டி யாரும் பொட்டை குட்டி எல்லாம் தர மாட்டாங்க.
தர மாட்டாங்க.
அந்நேரம் வந்துகிட்டு குட்டி வேணுவாங்க. தெளிஞ்ச குட்டி கடையில வச்சுக்கிடுவாங்க.
ஆமாண்ணே, ஆமா.
அப்பம்போது ரேட் ஏறும், அந்நேரம் போல வாங்குவாங்க.
ஆமாண்ணே, அப்படிதாண்ணே.
மக்களை வந்து புரிஞ்சுக்கவே முடியாது.
ஆமாண்ணே.
சரிண்ணே, சரிண்ணே, சரிண்ணே. ஏய், இல்ல இது என்ன மயிலம்பாடியும் கிடக்கு, நாடும் கிடக்கு.
நாடும் கிடக்கு, மயிலம்பாடி கிடக்கு, நாடும் கிடக்கு.
அண்ணே, விட்டாச்சுன்னா மயிலம்பாடி நிப்பா, நாடு பறந்துருவாங்கல்ல?
ஆமாண்ணே.
தேடவே முடியாது.
போகும்ண்ணே.
சரிண்ணே, சரிண்ணே.
சரிண்ணே.
இல்ல எத்தனை மாத குட்டியா இருக்கும்?
இது 2.5 மாசத்து குட்டிண்ணே.
2 மாதம். ஜோடி எவ்வளவு சொல்றீங்க?
ஜோடி 8500 ரூபா தானே சொல்றேன்.
சரி, இன்னும் குறைச்சு எடுத்தா மொத்தமா எடுத்தா கம்மி
மொத்தமா எடுத்தா ஒன்னும் குறைச்சு கொடுப்போம்ண்ணே.
என்னைக்கு மொத்தமா எடுத்துடணும், என்ன கழிக்காம?
கழிக்காம எடுத்தா ஒன்னும் குறைச்சு கொடுப்போம்.
ரைட்டு, ரைட்டு, ரைட்டு தானே. என்ன ஆட்டோக்காரங்க ஒண்ணு கூடி இருக்கீங்களா பாம்புகோவில் ஆட்டு சந்தையில?
ஆமாண்ணே.
இன்னைக்கு வந்து விற்பனை எப்படி இருக்கு உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு?
இன்னைக்கு வந்து வளக்குட்டி விக்கி.
வளக்குட்டினா?
வளக்குட்டினா இளங்குட்டிகள் நல்லா விக்கி, கிழட்டாடு வரவு கம்மி இன்னைக்கு.
கறிக்கடைக்கு.
ஆமா.
அந்த இளங்குட்டி கறி.
ஆமா, இன்னைக்கு தேனி வியாபாரி எல்லாமே காலையில வந்தாங்க. விளைஞ்ச ஆடுகள் வந்து அப்பலே சேல்ஸ் ஆயிடுது.
விளைஞ்ச ஆடுனா என்ன கிடக்கு?
விளைஞ்சாடுனா பல் சேர்ந்தது.
பல்லு சேர்ந்தது.
பல் சேர்ந்தது.
அது தூக்கிட்டாங்க.
ஆமா.
கறிக்கடைக்கு.
ஆமா.
மத்தபடி ஆடு ஒரு நல்ல வளர்ப்பு ஆடுகள் கம்மி.
வளர்ப்பாடு கம்மி, இளங்குட்டிகள் வந்து இன்னைக்கு விற்பனை கொஞ்சம் சுமார் தான்.
ஆமா, ஆமா. இல்லைன்னா அந்த லைன் ஃபுல்லா இளங்குட்டியா வச்சிருப்பாங்க என்ன?
ஆமா.
அதான் வந்து.
இன்னைக்கு இந்த பனிக்காண்டி வரவும் கம்மி. ஏன்னா இளங்குட்டிகள் வந்து இந்த எதிர்ப்பு காண அது இதுன்னு ஒன்று ஒன்றா இருக்கும்.
ஆமா.
அப்படிங்கல வளக்குட்டி வந்து வாங்குறது இன்னைக்கு கம்மி தான்.
சரி, நீங்க என்ன வேலை பாக்கீங்க?
நான் மட்டன் கடை வச்சிருக்கேன்.
மட்டன் கடை வச்சிருக்கீங்க. அவர் ஆட்டோக்காரங்க எல்லாம்.
ஆட்டோ வச்சிருக்காங்க. மட்டன் கடை வச்சிருக்கேன், ஊர்ல கன்சல்டிங் வச்சிருக்கேன், ஆட்டோ கன்சல்டிங்.
அப்படிங்களா? நமக்கு எந்த ஊருங்க?
நம்மளுக்கு கடையாலுருட்டிங்க.
இப்போ உங்க ஊர்ல இறைச்சி விலை எவ்வளவு?
கிடா வந்து 800, ஆடு வந்து 600, 700.
அது சொல்லியே விப்பீங்க?
சொல்லியே வித்துருவோம்.
இதுல என்ன இருக்கு? என்ன உண்மை சொன்னா நல்லது.
ஆமா, என்னைக்குமே அதான் முன்ன வந்து எல்லாமே கொடுப்போம். விளைஞ்ச ஆடு அறுத்தாலும் எடுத்துட்டு போயிருவாங்க. இப்போ வந்து அப்படி கிடையாது. ஆடு வந்த பிறகு கிடாய் அறுத்தாதான் நம்பி எடுத்துட்டு போவோம். நம்மளும் அந்த நம்பிக்கைக்கு சிவகிரி ராயகிரில இருந்தா நம்மளுக்கு கறிக்கு வருது. ஒரு 30 கிலோமீட்டருக்கு அங்கிருந்தே வருதுங்கள. அங்க 1000, தனிக்கறி 1100 கிலோ, நம்மளுக்கு 800 ரூபா கூறு கறி தான். அப்படிங்கிற நம்மளுக்கு என்னைக்குமே வியாபாரம் இதா இருக்கு.
உண்மையை சொல்லி பண்றீங்க.
ஆமா.
அதான் நல்லது. நம்ம இப்ப கடை பேரு?
சதீஷ் mutton stall.
சரி.
ஆமா, ஊர்ல மூணு பேர் மட்டன் கடை போட்டிருக்கோம். பெரியப்பா, சித்தப்பா, நாங்க.
கடையாலுருட்டி.
கடையாலுருட்டி.
நல்ல நொங்குக்கு பேர் பெற்ற ஊருங்க. இது ஊர்ல பாத்தீங்கன்னா நொங்கு சீச்சின்னு கிடக்கும். நொங்கு ஏலத்துக்கு விடுவாங்கல்ல?
ஆமா.
சரிங்க. அதே மாதிரி அங்கேயே கறிக்கடை வச்சிருக்கீங்க. சரி, நீங்க வந்து வெள்ளாடு செம்மறி எல்லாம் வாங்குவீங்க?
ஆமாண்ணே, எல்லாமே வாங்குவோம்.
ரைட். ஆமா. உண்மையை சொல்லி வாங்குவீங்க.
கண்டிப்பா.
சரிங்க.